ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒன் இயர் கம்ப்ளீட் ஆன பேபிக்கு ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குட்டி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஹாஃப் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கோங்க. அதை வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு அஞ்சு மிளகு இவ்வளோ போட்டால் போதும், சரிங்களா? இது சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்து நல்லா வ வதக்கிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் இல்லை, கொஞ்சம் ஆயில் விட்டு வதக்கிக்கோங்க. அடுத்து சோம்பு ஒரு பிஞ்ச் அவ்வளோதாங்க சேர்த்துருக்கேன். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் மசாலா ஸ்மெல்லு ஹெவியாக வரக்கூடாது. அடுத்தது அந்த தொண்டையில் வந்து அவங்களுக்கு அது இறங்கும் போது எப்போவுமே அந்த காட்டல் காட்டாக இருக்கும்ல, அது இருக்கக்கூடாது. இப்போ கூடவே ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி, வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் கைப்பட செஞ்சு பொறுமையாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக கொடுக்கும்போது ஒரு ந ஒரு ரெண்டு ஸ்பூன் குடித்தா கூட போதும், அவ்வளோதான். அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் குடிக்கிறத வச்சு தான் அடுத்த டைம் குடிக்கிறதா வேணாமா டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப பதமாக செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து ஒரு ஆஃப் ஆனியனை கட் பண்ணி அவ்வளோதான். இதை ஆற வச்சு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வந்து கடைசியாக என்ன பண்ணுங்கள், ஒரு ஒன் பை ஃபோர்த்து காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக வந்து அந்த காரலுக்காக அது தெரியணும் இல்லையா, குழந்தைங்களுக்கு நம்ம ஆட் பண்ணும்போது ஸ்பைஸியும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் ஒன் பை ஃபோர்த்து அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. உள்ளே இருக்க விதையெல்லாம் அதை போடாதீங்க, வயிற்ற வலிக்கும் குழந்தைங்களுக்கு. அதுக்காக அதை அரைச்சி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, தனியாக வச்சுருங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அகைன் சோம்பு சும்மா ஒரு பத்து சோம்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, ஆனியன் ரெண்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க நல்லா வந்து ஒரு பொசிஷன்லாம் உட்கார வச்சு அதை நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ம் சூப்பர் பாப்பா, நீங்கள் குடிங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முதல்ல ஒரு த்ரீ ஃபோர் ட்ராப்ஸ் வாயில் போகிற மாதிரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி கொடுங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து மெயினான விஷயம், எல்லா எலும்பு அந்த சதை அந்த நீங்கள் என்ன வாங்குறீங்களோ, எதை வச்சு சூப் வைக்கிறீங்களோ அதை நல்லா இடித்து இடித்து போடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வந்து விசில் வைக்கும் போது அதில் இருக்க ஸ்ட்ரென்த்தெல்லாம் அந்த வாட்டரில் இறங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது முழு ஸ்ட்ரென்த்து போகும். ஏன்னா குழந்தைங்களால அந்த எலும்பையோ அல்லது அந்த கறியையோ கடிச்சு அவங்களால சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதை நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அதில் போய் அதில் இருக்க சத்தெல்லாம் வெளில கொண்டு வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ அந்த கறியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த தண்ணிலாம் எதுவும் ஊற்றாமல் அப்படியே வதக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கூட இல்லைங்க, ரொம்ப கொஞ்சம் தான். உங்களுக்கு வந்து இப்படி பார்க்குறதுக்கு நிறைய தெரியுது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நாங்கள் வந்து செய்கிறதே. ஸோ உப்பை சேர்த்துட்டு அடுத்தது மிளகு மிளகுத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன். ஏன்னா அது நம்ம சூப்னாலே மிளகுத்தூள் இல்லாமல் அது வந்து ஃபினிஷ் ஆகாது இல்லையா. அடுத்து ஒரு ஒன் கப் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் விசில் வச்சுக்கோங்க. ஸோ சிக்ஸ் விசில்ஸ் வந்து இனஃப், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஸோ குழந்தைங்களுக்கு Soup ரெடி ஆகிடுச்சு. தண்ணியாக, ரொம்ப தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஓரத்தில். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணுன்னா அந்த அரைச்சி வச்சதை எடுத்து இதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ என்ன பண்ணுங்கள், மறுபடியும் குக்கர் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து இதை பாயில் பண்ண விடுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க குக்கரை. அடுத்தது வந்து இந்த தண்ணியாக ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அந்த மாதிரி மட்டும் எடுத்து வந்து கொடுங்க. அப்போ தான் அவங்க ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க நினச்சி நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்பைசஸ் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம்லாம். இப்போ சுவையான Soup ரெடி. குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.